Good morning all. Thank you very much. எல்லாரும் இங்க கேதர் ஆயிருக்கீங்க. இது ஒரு நியூ இன்னோவேட்டிவ் ஐடியா. எங்களோட கம்பெனியோட எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் இது சென்னை ஹார்ட் ஆஃப் the city யில அமைஞ்சிருக்கு. இதோட ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட். இதை எக்ஸ்போ மாதிரி நாங்கள் ஒரு த்ரீ டேஸ் எடுத்துட்டு போறோம். அதுல பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் தரோம் பப்ளிக்கு. இந்த மூணு நாள்ல நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ற க்ரௌட் வந்து ஒரு fifteen thousand to twenty thousand. இந்த க்ரௌட் யாருன்னு பார்த்தீங்கன்னா not only common public, Chennai அது ஒரு சரௌண்டிங் ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ல இருக்க டாப் பில்டர்ஸ், ஆர்கிடெக்ட், இன்ஜினியர்ஸ், இந்த மாதிரி அவங்க கான்ட்ராக்டர்ஸ், இவங்க எல்லாருமே இதுல வந்து மெயின் சீஃப் கெஸ்டா இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மூணு நாளைக்கு நாங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸ் தரோம். ஸோ ஏன் இந்த எக்ஸ்போ? அது ரீசன் பார்த்தீங்கன்னா டைல்ஸை பொறுத்த வரைக்கும் display is very very important. So அந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ரேஞ்ச் அதிகமாக இருக்கு. நாங்கள் வந்து கிளைம் பண்றது கே ஏ ஜி டைல்ஸ் வந்து இந்தியாஸ்ல லார்ஜஸ்ட் கலெக்ஷன். எங்ககிட்ட வந்து டாப் டு பாட்டம் ஹையஸ்ட் ரேஞ்ச்ல இருந்து பட்ஜெட் பிரைஸ் வரைக்கும் எல்லா ப்ராடக்ட் இருக்கு. அது ஒரே பிளேஸ்ல அதை வந்து எடுத்துட்டு வரணுன்றது it's a tough task. அதுக்கு இவ்வளவு பெரிய ஏரியா இருந்தால் தான் டிஸ்பிளே பண்ண முடியும். இதுதான் கஸ்டமரோட நீடு. அவங்களுக்கு ஒரே இடத்துல வந்து இதெல்லாம் பார்த்து அவங்க செலக்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. அதனால இதை வந்து நாங்கள் மூணு நாள் நடத்துறோம். ஸோ இந்த டிஸ்பிளே எவ்வளவு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலா பேக்கப் சர்வீஸ்ன்றது அவ்வளவு முக்கியம். அதுக்காக கம்பெனியோட வேர்ஹவுஸை பத்தி பேசணும். எங்களோட கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் வந்து பேசுவோம்.
இப்ப எங்க சார் சொன்ன மாதிரி எங்க கூட கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டீலர்ஸ் இருக்காங்க. இந்த முந்நூறு டீலர்ஸுமே இருக்கிற எல்லா பில்டர்ஸ், ஆர்கிடெக்ட் எல்லாத்துக்குமே அவங்க தான் டே டு டே சர்வீஸ் பண்றாங்க. அவங்க they are very much happy. There இன்னைக்கு இவ்வளவு ரேஞ்ச் வந்து எந்த பிராண்ட்லுமே கிடையாது. So full range with full availability. Sir சொல்ற மாதிரி இது one lakh square feet showroom. அதை தவிர two lakh square feet readymade godown stock இங்க இருக்கு. சென்னையிலே ரெடிமேட் அவைலபிள் இருக்கு. அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு five lakh square feet readymade godown availability இருக்கு with ready available stock. So ரெடிமேடா இன்னைக்கு டேட் ஆர்டர் கொடுக்குறாங்க ஒரு பில்டர், ஆர்கிடெக்ட் யார் கொடுக்குறாங்கன்னா கூட they will give any square feet, ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட், ரெண்டு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்னாலும் next day they can get the delivery. So இமீடியட்டா வித் அவைலபிலிட்டியோட பிராண்ட் ரெடிமேடா அவைலபிளா இருக்கு.
குஜராத்ல இருக்கு. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கான ரா மெட்டீரியல், அதுக்கான கிளே, அதுக்கான ஆன்சிலரி யூனிட், இது எல்லாமே வந்து ஹப் வந்து மோரியில இருக்க குஜராத் தான். ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருக்க ப்ரொடக்ஷன் ஆகிற more than ninety percent of the production capacity வந்து குஜராத்ல தான் இருக்கு. எங்களோட ஓன் ஏழு மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருக்கு. அங்கேருந்து தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி வருது. ஸோ எங்களுக்கு வந்து not only domestic, எங்களோட டோட்டல் ப்ரொடக்ஷன்ல நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பண்றோம். European countries, African countries, Middle East plus South Asian countries export பண்றோம். அதாவது எங்களோட சர்வீஸ் வந்து ஆல் ஓவர் சவுத் ஈஸ்ட் இந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். ஸோ எங்களோட மெயின் ஸ்ட்ரென்த்தே வந்து Range and quality. So believe on quality. எல்லாருக்குமே தெரியும், இது நாங்க எப்பயும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ன்றது ஒரு பப்ளிக் கொடுத்துட்டு இருக்கோம். அதை தவிர வந்து டெலிவரி சர்வீசஸ் ஆஃபர்ஸ் இருக்கு. அதை தவிர இந்த ஒரு மூணு நாள் எக்ஸ்போக்காக, அது பப்ளிக்கா இருக்கட்டும் பில்டர் யார் இருந்தாலுமே, இந்த மூணு நாள் எக்ஸ்ட்ராக கோல்டு காயின் எங்களோட டீலர் எங்களோட கம்பெனியோட மார்ஜின் டீலரோட மார்ஜின்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு அட்ராக்ஷனுக்காக இந்த த்ரீ டேஸ்க்கு புக்கிங்க்கு கோல்ட் காயின் ஆஃபர் பண்றோம் அடிஷ்னல்.
நாங்க நிறைய யூடியூப் சேனல் இன்டர்வியூ கொடுத்துருந்தோம். என்ன ஆஃபர் கேட்டு தங்கமலை ரகசியம், தங்கமலை ரகசியம் அப்படின்ட்டு வந்து ஒரு சீக்கிரட்டா சொல்லிட்டோம். அந்த சீக்கிரட்டை வந்து இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். இன்னைக்கு வரவங்க, அதாவது builders, architect, contractors, engineers or any public இருப்பாங்க. அவங்க சின்ன ஒரு ஒரு வீடு ரெனோவேஷன் இருந்தாலும் சரி, நியூ கன்ஸ்ட்ரக்டர் இருந்தாலும் சரி, அவங்க யார் வந்து இந்த மூணு நாள் எக்ஸ்போ வந்து இன்னைக்கு, நாளைக்கு, நாளைக்கு நடக்கும். இந்த எக்ஸ்போல யார் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து கோல்ட் காயின் இருக்கு. ஜாஸ்தி தங்கமலை ரகசியம் ஓப்பன் ஆயிடுச்சு. நேற்று வரைக்கும் சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணுது. இப்போ now it's open. தங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லாருக்குமே இருக்கு.
ஆ எக்ஸ்க்ளூசிவ் பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டோட குவாலிட்டி, யூரோப்பியன் குவாலிட்டிக்கான ப்ராடக்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த எக்ஸ்போல லான்ச் பண்றோம். அதாவது உங்களுக்கு கார்விங் வாங்க, அதாவது ஒரு கோல்ட் பிளேஸ்ல யூஸ் பண்றது. அது வந்து இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் அந்த மார்பிளோட பியூர் ரீப்ளேஸ்மெண்ட். இன்னைக்கு மார்பிளோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் லேயிங் வந்து six hundred to eight hundred rupees ஆகுது. அதே ப்ராடக்ட்டை ஆல்மோஸ்ட் மார்பிள் ஃபினிஷ்ல இருக்க ப்ராடக்ட்டை ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் பட்ஜெட்ல இந்த எக்ஸ்போல லான்ச் பண்றோம். இந்த மிடில் ஆஃப் the ஆர்ச்ல வந்து நாங்கள் அதை லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அது நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல ஆர்டர்ஸ் வந்து. It's replacing the marble.
With lot of range of products. ஒருத்தர் எக்ஸிபிஷன் வந்து பார்த்துட்டு ஒரு ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு புக் பண்ணாருன்னா அவர் வீட்டுக்கு போறதுக்குள்ள எங்களோட delivery. That kind of assurance we can openly give. Okay, thank you.
Thank you very much. Thank you.